Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூர் mul mul cotton sarees. என்ன திரும்ப மல்மல் கலெக்ஷனே போடுறேன்னு பார்க்க வேணாம். நீங்கள் எல்லாருமே சம்மர் ஜாஸ்தியாக இருக்குது, எங்களுக்கு திரும்பவும் மல்மல் தான் வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதனால தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிங்க, 1 or 2 வேணால் ஒரு 10 பீசஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு ஒரு டிசைன்லேயும் ஒன்று ஒன்று காமிச்சிடறேன். அதில் 5 இப்போ வந்து காமிக்கிறேன் அப்படின்னா இந்த பேட்டர்னில் ஒரு 5 கலர்ஸ் 4 கலர்ஸ் இந்த டிசைன் காம்பினேஷனில் இந்த மெட்டீரியல் அப்படி இருக்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த சாரியோட பல்லு ஃபுல்லுமே நல்லா ரெட் கலரில் வந்து அதில் ரவுண்டாக பால் ஷேடில் உங்களுக்கு வந்திருக்கும். ப்ளவுஸ் செப்பரேட்டாக உங்களுக்கு இதில் மல்மல்ல மோஸ்ட்லி ப்ளவுஸ் கட் பண்ணியே வந்திருக்கும். 1 or 2 சாரீஸில் வந்து கட் பண்ணாமல் இருக்கும். பல்லு சூப்பரான ஒரு சாஃப்டான மெட்டீரியல். மெயினாக ரேட் எல்லாருமே எவ்வளோன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க. 499லேருந்து 599 வரையும் இருக்குது. 499, 550, 599 3 கேட்டகரி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ காமிச்சிட்ருக்கிறது ஜஸ்ட்டு 550. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் 499 உங்களுக்கு காமிச்சிட்றேன். ரொம்ப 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 நல்லாயிருக்கும் இந்த பேட்டர்ன் வந்து 499. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 டிசைன்ஸ் இருக்குது. ப்ளூ ஷேட்லேயே வந்து 8 டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன் நான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல டார்க் ஷேடில் உங்களுக்கு இருக்கும். செப்பரேட் ப்ளவுஸ் பீஸ். இது பல்லு எதுவுமே உருவம் இல்லாமல் ஃபுல்லுமே வந்து ஃப்ளா டிசைன் போட்டிருக்கும். கலம்காரினா அதை நான் மென்ஷன் பண்ணிவிடுவேன். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஒயிட் ஷேடில் சூப்பராக இருக்கும். மல்மல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே வேணாம். வீடியோ பார்க்கும்பொழுதே எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஏன்னா டக் டக்குன்னு பீஸ் முடிஞ்சிருது. அதனால தான் நீங்கள் பார்த்ததுமே எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபேண்டா கலர் ஒன்று, க்ரீனு, அதுக்கப்புறம் பிங்க்கு, ரெட்டு, இந்த 4 கலர்ஸ். இது வந்து பல்லு பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கும். ப்ளவுஸு செப்பரேட்டாக குட்டி குட்டியாக டிசைன் போட்டு வந்திருக்கும். பல்லு வந்து ஃபுல்லுன்னு இது black with pink rose combination, black combination தான். இது ப்ரௌனு ப்ளூ கிடையாது, பிளாக்ல இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே லைனாக குட்டி குட்டியாக பல்லுவில் இருக்க டிசைன்ஸ் அந்த முந்தியில் இருக்க மாதிரியே வந்து வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லா இடத்துக்குமே நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் ரோஸில் லீஃப் டிசைன் போட்டு டாப் அண்ட் பாட்டம் வந்து நல்லா லைன் ஜிக்ஸாக் லைன் போட்ட மாதிரியும் உடம்பு ஃபுல்லுமே வந்து அழகாக இலை அந்த டிசைன் போட்டு ப்ளவுஸ் பாருங்கள் ஃபுல்லுமே லைன் போட்ட மாதிரி அழகாக இருக்கும். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் இதெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ரெட் கலரில் இருக்குது. அப்புறம் இந்த டார்க் ரோஸ் இருக்குது. இது வந்து பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு செப்பரேட்டாக கட் பண்ணியே உங்களுக்கு இருக்கும். ஒரே மாதிரி ஒரு 5-10 பீசஸ் வேணாலும் கிடைக்கும். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்கொயரி எங்கள்கிட்ட கேட்டுட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். எத்தனை பீசஸ் வேணுனாலும் சேமாகவும் கிடைக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் இருக்கிறதும் கேட்லாக் எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த நார்மலாக ரெகுலராக இது எவ்வளோ நாளும் உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. நல்ல பெரிய பெரிய லீஃப் கொடுத்து பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு எல்லோ, பல்லுவும் ப்ளவுஸும் தான் வந்து உங்களுக்கு இந்த ஆஷ் கலரில் காம்பினேஷனில் வரும். இதில் பாருங்கள், ஒரு கேட்லாக் கொடுத்துருக்கேன். இதில் பாடி ஃபுல்லுமே ஆஷ் கலர் வச்சு பல்லுவில் வந்து எல்லோ, ப்ளவுஸும் எல்லோ அந்த மாதிரியும் கிடைக்கும். இதில் 2 காம்பினேஷன்ஸ் கிடைக்கும். போத் வந்து எல்லோ ஆஷ் இல்லைன்னா ஆஷ் எல்லோ இந்த மாதிரி கிடைக்கும். இதுவுமே ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு 550லேயே நாங்கள் ஷிப் பண்ணிடுறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து 600 700 அந்த மாதிரி கிடையாது. wholesale ப்ரைஸில் சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து wholesale price அப்படின்னா 10 தான் எடுக்கணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கிடையாது. நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு wholesale ப்ரைஸில் உங்களுக்கு ஷிப் பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்தது இந்த ஷேட் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் இது காமிச்சிருக்கேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப இது நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. நல்ல மூவிங்கில் இருக்குது. இதில் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரோஸ் கலர் ஒன்று, இது டார்க் ப்ளூ, ஒரு ஆரஞ்சு, அடுத்தது வந்து ஒரு மெரூன் கலரும் அதில் இருக்குது நம்மகிட்ட. இது எல்லாமே கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். பல்லு ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்திருக்கும். பல்லு பாருங்கள், ஃபுல்லுமே டார்க் ப்ளூவில் அந்த ட்ரீ இது டிசைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். அடுத்தது இதுவும் அப்படி தான். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவும் நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன் தான். இதில் பாருங்கள், ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கட் பண்ணியிருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்திருக்கும். இது பல்லு ஃபுல்லுமே முந்தி தான் உங்களுக்கு. இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து ஒயிட் ஷேடில் பிளாக் பண்ண மாதிரி ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷனில் இருக்கும். பட் saree வந்து உங்களுக்கு ஆஷ் கலர் இந்த கலரில் தான் வந்திருக்கும். உங்களுக்கு பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூவும் கிடையாது. பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டாக, அது லுக் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டான கலர் காம்பினேஷனில் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கலர் வந்து 499ல் வேணும் அப்படின்றவங்க இந்த பீஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ப்ளவுஸ் எல்லாமே ப்ளைன் ப்ளவுஸாக தான் வரும். 499ல் இதில் நிறைய இதில் வந்து இருக்க டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இதுவுமே எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பல்லு வந்து ஃபுல்லுமே பிளாக்ல ஃப்ளவர் டிசைன் போட்டு வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்திருக்கும். உருவம் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி உருவம் இருக்காலும் ஜஸ்ட் கேட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் சேம் மல்மல் தான். பட் வந்து உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸுங்கிறதால 499ல் ப்ளவுஸ் வந்து கிராண்டாக வேணாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 12 13 டிசைன்ஸ் 499லேயே வந்து 14 15 டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அதுவுமே வீடியோவோட எண்ட்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைன் ரேட் மாறும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக பேர்ட்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே அதே ரேட்டு தான் 499ல். இதில் வந்து ஒரு 3 கலர்ஸ் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கும். பாட்டமில் வந்து நல்லா ஒயிட் வித் மெரூன் காம்பினேஷனில் ஒரு ஜிக்ஸாக் லைன் போட்ட மாதிரி வந்திருக்கும்.
ப்ளவுஸ் வந்து பிளாக் கலரில் உங்களுக்கு டிசைன் போட்ட ப்ளவுஸ் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே மல்மல் பேட்டர்ன் தான் காமிக்கிறேன். கேட்லாக் வந்து பாருங்கள். இதில் பாந்தினி பேட்டர்னும் வரும். அதுவுமே நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டுட்டேன். அதனால் நான் அந்த பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கல. இதில் வந்து 499லேயும் உங்களுக்கு பாந்தினி டிசைன்லேயும் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன டிசைனில் வேணும்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ண வேணாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான பிளாக் ஷேடில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டிசைன்ஸ் இருக்குது. இதில் பிளாக்கு, அப்புறம் மெரூன், பிளாக்கும் மெரூன் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப நல்லா கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இதில் இருக்கும். இது பல்லு ஃபுல்லும் இது மாதிரி வந்துடும். ப்ளவுஸு செப்பரேட்டாக அழகான ஒரு ஃபுல் பிளாக்கில் டிசைன் ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணி சூப்பரான வந்துருக்கும் பாருங்கள். கேட்லாக் இந்த மாதிரி தான் இருக்கும் வியர் பண்ணும்பொழுது. இதில் மெரூனும் இருக்குது. இது வந்து லீஃப் தான் ஃபுல்லுமே, ஃப்ளார் டிசைன் தான் போட்டிருக்கு. இதில் கலம்காரி பேட்டர்ன் கிடையாது. கலம்காரி அப்படின்னா நான் அதையும் மென்ஷன் பண்ணிவிடுவேன். ரொம்ப அழகாக இருக்கும். கிளாத் எடுக்கும் பொழுதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மெயினாக மல்மல் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ச் போட வேணாம், அதுதான் அதோட ப்ளஸ்ஸு. அதே மாதிரி ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் நீங்கள் அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க. திரும்ப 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 சம்மர் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், ஃபுல்லுமே வந்து பல்லு ஃபுல்லும் இருக்கும். ப்ளவுஸ் அழகான ஒரு ஒயிட் ஷேடில் அந்த இதில் வந்து உங்களுக்கு மஸ்டர்டும் இருக்குது, இந்த மாதிரி இந்த க்ரீனும் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு இருக்குது. உங்களுக்கு எந்த வேணுமோ நீங்கள் இந்த ஒரே டிசைனில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் போட்டிருக்கோம். வேணும்னா உடனே நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சப்போஸ் ஸ்டாக் கிளியர் ஆகிடுச்சுன்னா திரும்ப ரீஸ்டாக் வந்து தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா full and full Kalamkari pattern. இது பாருங்கள், ஃபுல்லுமே உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன். இதோட பல்லுல மட்டும் ஜஸ்ட்டு இந்த டசல் ஒர்க் வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் இது ரொம்ப மூவிங் நிறைய. இதில் ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான், வித்தவுட் ப்ளவுஸு 499லேயே உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அந்த கையில் எடுக்கும்போதே அதோட சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் தெரியுது. Full and full Kalamkari pattern. அதனால் உருவம் வேணாங்கிறவங்க இதை செலக்ட் பண்ணிக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்கும். இதில் வந்து ஒரு 2-3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் கொஞ்சம் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இல்லாமல் அந்த கீழே பார்டர் இருக்குல்ல, அது வந்து நம்ம ஸ்லீவில் வந்திருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் தான். இது எல்லாமே கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டாக் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிஸ்பேச் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத நியூ டிசைன்ஸ்லாம் பாருங்கள். இவ்வளோ அழகான பேட்டர்ன், நல்ல ஆரஞ்சு கலர், இதில் நல்ல ஒரு ரோஸ் கலர், நல்ல ஒரு பட் ரோஸ் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 499ல் இந்த இப்போ பார்த்துட்ருக்கீங்க, இந்த கேட்லாகில் இருக்குது. இது எல்லாமே 499ல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். டக்குன்னு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் முடிஞ்சிச்சுன்னு திரும்ப வர வரையும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது 499லேயே உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னும் இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து நல்லா ஒரு கேமல் டிசைன் போட்டிருக்கும். இதில் ஆரஞ்சு ரோஸ் ரெண்டு கலருமே இருக்குது. மஸ்டர்ட் எல்லோ எல்லோ எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான colour, dark shade light shade எல்லாமே அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பிளாக் ஷேடில் இந்த காம்பினேஷனில் ஒரு 4 டிசைன்ஸ். இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் மெரூன் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். பாருங்கள், பிளாக்கும் அதில் இருக்குது. இதெல்லாம் யூனிக்காக இருக்கும். இதில் ப்ளவுஸும் சாரியும் கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கும், சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் வியர் பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வேணாங்கிறவங்க நீங்கள் 499ல் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை கிராண்டாக அந்த ப்ளவுஸ் பீஸோடு வேணும் அப்படின்னா 550ல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அழகான கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். மெயினாக நிறைய பேர் நம்மகிட்ட ரீசெல்லர்ஸ் தான் இருக்கீங்க. அவங்க எல்லாமே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். மெயினாக தமிழ்நாடுக்குள்ளே இருந்தால் மோஸ்ட்லி நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஸ்டேட் அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் அனுப்பும் பொழுதே மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதர் ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக ஷிப்பிங் உண்டு, அதை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லிடலாம். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். சம்டைம்ஸ் உங்களுக்கு பீஸ் பிடிக்கல அப்படின்னாலும் ரிட்டர்ன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் என்னென்னா ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. பீஸ் டேமேஜ் இருந்தாலோ இல்லை ஏதாவது மாறி இருந்தாலும் கண்டிப்பாக நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அதே மாதிரி ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். மெசேஜ் பண்ணிங்கனாவே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட டோலா சில்க்ஸு, பட்டு பாவாடை எல்லாமே ஸ்டிச் பண்ணது, மெட்டீரியல், பட்டு பாவாடை மெட்டீரியல் எல்லாமே ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனலில் தனித்தனியாக லிங்க் இருக்குது. ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியே நாங்கள் 1000க்கு கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் ஃபஸ்ட்டு லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. செப்பரேட் குரூப்ஸ் இருக்குது, காட்டனுக்கு தனியாக குரூப் இருக்குது. எல்லாமே அவைலபிள் இருக்கிறதுல ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது எல்லாமே 499லேருந்து 550 தான் மோஸ்ட்லி. 599 எதுவுமே வராது. 1 or 2 pieces தான் வரும். இது எல்லாமே அந்த ரேட்டில் தான் உங்களுக்கு வந்திருக்கும். கலெக்ஷன்ஸ் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கலம்காரி, நார்மல் மதி எல்லாமே அனுப்பியிருக்கோம். பார்த்துட்டு உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வேறு வேறு கலெக்ஷன் போட்டுகிட்டே இருப்போம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் நியூ டிசைன்ஸோடு உங்களை நான் பார்க்குறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா டோலா சில்க்கு பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணி நிறைய வந்திருக்கு. அதை இப்போ அடுத்த வீடியோவில் உடனே நாங்கள் போட்டுருவோம். பார்த்துட்டு டக் டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட ஏஜ் டீட்டெயில் சொல்லிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.